வாழ்க்கையே வெறுத்து போச்சு, இனிமே என்ன இருக்கு என்ன அப்படின்னு பல பிரச்சனைகளை சுமந்திருக்கீங்களா? கணவன் மனைவி பிரச்சனை, கடன் பிரச்சனை, குழந்தை பாக்கியம் இல்லையே, திருமண தடைபடுது அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட பேருக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகள். இதுக்கெல்லாம் என்னதான் தீர்வு இறைவா, இதுக்கெல்லாம் தீர்வே கிடையாதா அப்படின்னு சொன்னா ஏன் கிடையாது? அது தீர்வு கொடுக்கத்தானே சிதம்பரத்துல இருக்கிறாங்க. சிதம்பரம் லால்புரத்துல இருக்கிற தில்லை எல்லை காளியம்மன் கோவிலுக்கு ஒரே ஒரு முறை வந்து ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சாயங்காலம் நான்கு முப்பதுல இருந்து ஆறு மணிக்குள்ள நடக்கிற அந்த ராவுகால பூஜையில கலந்துகிட்டு நீங்க அம்பாளை வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்துமே சால்வு. கணவன் மனைவி ஒற்றுமை இல்லை, சொன்ன பேச்ச கேட்க மாட்டேங்குதுங்க பிள்ளைங்க, நான் என்னதான் பண்றது, கடன் பிரச்சனை தலைக்கு மேல இருக்கு, இப்படி எதை பத்தியுமே கவலைப்படாதீங்க. நாலரை மணில இருந்து ஆறு மணிக்குள்ள ராகுகால பூஜையில கலந்துகிட்டு அம்பாளை வழிபாடு பண்ணிட்டு கையில ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து அம்பாளை நினைச்சு பிரார்த்தனை பண்ணிட்டு அப்படியே அங்க இருக்கிற சூளத்துல குடுத்துட்டு அம்பாள்கிட்ட உங்கள்கிட்ட என்ன பிரச்சனையோ அதை சொல்லிட்டு வாங்க. கண்டிப்பா நாலு வாரத்துக்குள்ள உங்களுக்கு நல்ல செய்தி நிச்சயம் வரும். ஏன்னா இங்க வர்ற பொதுமக்கள் பக்தர்கள் இருக்காங்க தெரியுங்களா, வெளியூர்ல இருந்தெல்லாம் இங்க வராங்க. அவங்கள்ட்ட கேட்கும் போது ஒவ்வொரு நிகழ்வும் மெய்சிலிர்ப்பா இருக்கு. இந்த வாரம் வந்தேன் பரவாயில்ல, அடுத்த வாரம் வந்தேன் பரவாயில்ல, நாலு வாரம் தொடர்ந்து வந்தேன், என்னுடைய பிரச்சனைகளுக்கெல்லாம் இந்த எல்லை காளியம்மன் எனக்கு நல்ல தீர்வு கொடுத்துட்டா அப்படின்னு சொல்லும் போது உண்மையாலுமே ஆச்சரியமா இருக்கு, ஒரு தெய்வீகமா இருக்கு. இந்த அம்மனுக்கு தாலி காத்த காளியம்மன் அப்படின்னு சொல்லிட்டு கூட ஒரு பேர் இருக்கு. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, கணவன் மனைவி பிரச்சனைகள், கணவனுக்கு மனைவிக்கு இருக்கிற சண்டைகள், சச்சரவுகள், கருத்து வேறுபாடுகள் அத்தனையுமே இங்க வந்து இந்த அம்பாளை வழிபட்டு ஒரு நெய் தீபம் ஏற்றிட்டு ஒரு எலுமிச்சம்பழத்தை சொல்லிட்டு போனீங்கன்னா நிச்சயமா நல்வழி காட்டுவாள். உங்க குடும்ப பிரச்சனை எந்த பிரச்சனையும் இருக்காது, குடும்ப பிரச்சனை சீரா இருக்கும், குடும்பம் ஒற்றுமையா இருக்கும் அப்படிங்கிறதுக்கு இங்க நிறைய பக்தர்கள் சான்று. ஆன்மீகம் என்பதே ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில தான். இந்த தில்லை எல்லை காளியம்மனை வந்து பாருங்க, சாந்த சுரூபியா அவ்வளவு அழகா இருக்காங்க. ராகுகால பூஜையில பதினோரு வகையான தீபாராதனைகள் நடைபெறுது. இந்த பதினோரு வகையான தீபாராதனையையும் அம்பாளுக்கு காட்டும் போது கண்குளிர பார்த்துட்டு நீங்க பிரார்த்தனை பண்ணீங்கன்னா உங்க கஷ்டங்கள் எல்லாம் பறந்தோடி போகும். தில்லை எல்லை காளியம்மன் சிதம்பரத்துல ஒரு அடையாளம்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த கோவில் ரொம்பவும் பிரசித்தி பெற்றது. ஞாயிற்றுக்கிழமை ராகுகால நேரம் நான்கு முப்பதுல இருந்து ஆறு மணிக்குள்ள அவசியம் வாங்க, அம்பாளை வழிபடுங்கள். சகல விதமான பிரச்சனைகளில் இருந்தும் நீங்கள் விடுபடலாம். நன்றி.